ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சில பெண்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிட்டு, அதாவது தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபோர் டேஸில் அந்த மாதிரி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ப்ளீடிங் ஆகிட்ருக்கும். அந்த மாதிரி ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் செய்யணும், அப்படி light bleeding ஆகிட்டுருக்குன்னா நீங்கள் வந்து இப்போ கன்சீவாக இருக்கீங்களா இல்லையா, இல்லை எனக்கு வந்து எந்த சிம்டம்ஸுமே இல்லை அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா அந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஒரு பதிவு மூலிமா நீங்கள் கிளியரான தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ யாருக்காவது உங்களை சார்ந்தவர்களுக்கு தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. சரி, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ரெகுலர் period தான். ஆனால் இந்த மாதம் மட்டும் எனக்கு வந்து period வந்து என்னுடைய ரெகுலர்லேருந்து தள்ளி போயிருக்கு. அப்போ நான் வந்து கன்சீவாக இருக்கேனா இல்லை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கன்சீவாக இருக்கனா இல்லையான்ற டவுட்டே வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா எனக்கு எந்த வித சிம்டம்ஸும் இல்லை, நான் பொதுவாக கன்சீவாக இருக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் எதுவுமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் சந்தேகமாக இருப்பீங்க, ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த மாதிரியான டவுட்ஸ் யார்கிட்ட கேட்குறதுன்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப பெரிய கன்ஃபியூஷன் வந்து இருந்துகிட்ருக்கும். அப்படியே உங்களுக்கு period தள்ளி போயிட்டு சில பெண்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் light bleeding கூட ஆகிட்ருக்கும். அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயமும் வந்து அதிகமாக வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு குழந்தைக்காக நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் இந்த மாதிரி இந்த மாதம் தான் தள்ளி போயிருக்கு, ஆனால் ப்ளீடிங்கும் ஆகுது, எனக்கு ரொம்ப பெரிய பயமாகவும் இருக்குது, எனக்கு வந்து சிம்டம்ஸுமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிகப்படியான சந்தேகத்தில் வந்து இருந்துகிட்ருப்பீங்க. இந்த மாதிரி டேஸ் தள்ளி போயிட்டு உங்களுக்கு வந்து period ஆகிற மாதிரி உங்களுக்கு light bleeding இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படாதீங்க. இது வந்து உங்களுடைய period வர்றதுக்கான சிம்டம்ஸ் கிடையாது. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் period தான், ரெகுலர் இது வரைக்கும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கிப் ஆனதே கிடையாது, தள்ளி போனதே கிடையாது, ஆனால் இந்த மாதம் மட்டும் ஆயிருக்குன்னா மேபி ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது உங்களுடைய பேபி உங்களை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கிறதுக்கான ஒரு சூப்பர் விஷயமா வந்து இருந்துகிட்ருக்கும். ஆனாலுமே எனக்கு வந்து ப்ளீட் ஆகுதே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் இருந்ததுன்னா எதனால் இந்த ப்ளீட் ஆகும்னா, இப்போ உங்களோட பேபி தங்கியிருந்து இப்போ தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்திங்கன்னா சரியாக உங்களுக்கு நான்கு வாரம்ன்ற கணக்குப்படி இருந்துகிட்ருக்கும். ஸோ அடுத்த நாள் இந்த தேர்ட்டிலேருந்து thirty one, thirty two, thirty three, thirty ஃபோர்னு போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேபி கரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர ஆரம்பிக்கும். இன்னொன்று, சில பெண்களுக்கு கருப்பை சூறை வந்து அந்த கருவானது கருமுட்டையானது நல்லா பதியும் போது அதை சுற்றி இருக்கக்கூடிய க கருப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ப்ளீடிங் மாதிரி தான் வந்து ஆகிட்டுருக்கும். ஸோ இதனால் இந்த மாதிரி உங்களுக்கு light bleeding அந்த மாதிரி ஆகுதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பயப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இது முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருவானது தங்கி இருக்கிறதுக்கான அந்த தங்கும்பொழுது இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்து வெளிவரும். சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாள் நாங்கள் வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ணுறது? இப்போ வந்து எனக்கு தேர்ட்டி தேர்ட்டி ஃபோர் டேஸ் ஆகுது, அடுத்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அடுத்த நாளும் எனக்கு வந்து இந்த மாதிரி light bleeding இருந்துகிட்ருக்கு, ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு, ஆனால் அதுக்கப்புறம் வந்து எனக்கு இல்லை, ஆனால் எனக்கு இன்னும் பீரியடும் வரல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அது முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேபி தங்கியிருக்கிறது, அதாவது பாசிட்டிவ் ரிசல்ட்டு வர்றதுக்கான ஒரு விஷயமா மட்டும்தான் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ அவசரப்பட்டு உங்களுக்கு ப்ளீடிங் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹெவி ஒர்க்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் நல்லா வரணுன்றதுக்காக வேறு ஏதாச்சும் அடிஷ்னல் டேப்லெட்ஸோ இல்லை பழங்கள் ஏதாச்சும் period நல்லா வர்றதுக்காக பழங்கள் ஏதாச்சும் தேவையில்லாத பழங்கள் ஏதாச்சும் அந்த மாதிரி சாப்பிட்றாதீங்க. ஸோ முற்றிலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது தேர்ட்டி ஃபோர் டேஸில் light bleeding ஆச்சுன்னா அது கரு பதிஞ்சதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக தான் வந்து இருந்துகிட்ருக்கும். அதையும் தாண்டி இப்போ தொடர்ந்து எனக்கு வந்து அடுத்தடுத்த நாள் ரொம்ப நல்லாவே ப்ளீடிங் ஆகிடுச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாக எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் மாதிரி தான் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். அது வந்து பீரியடாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் பாசிட்டிவ் விஷயம் இருக்கான்றதை கன்சல் நீங்கள் வந்து ஒரு த்ரீ டேஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட போயிடுங்க. இது வந்து அதிகமாக ப்ளீடிங் ஆச்சுன்னா. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு, அதுக்கப்புறம் எனக்கு நார்மலாக இருந்துகிட்ருக்கு, ஆனால் எனக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லையக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரியான சிம்டம்ஸ், அதாவது கொமட்டல் இருக்கிறது, தலை சுற்றல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், மார்பகம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கிறது, இல்லை ஹெட்டேக் வர்றது, இந்த மாதிரி எல்லா டைம்லேயும் எல்லா பெண்களுக்கும் வந்து சிம்டம்ஸ் ஆனது காட்டாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அறிகுறி இல்லை, ஆனால் இந்த மாதிரி light bleeding ஆகிட்டுருக்கு, ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாக ஸ்டாப் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். அது பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற எண்ணத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. நீங்கள் பாசிட்டிவாக யோசிங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களோட எண்ணங்கள் அந்த டைமில் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பாசிட்டிவாக யோசிக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஹார்மோன் லெவலும் சரியாக சீரான ஒரு ஹார்மோன் லெவலாக வந்து இருந்துகிட்ருக்கும். மகிழ்ச்சி ஹார்மோன் சொல்லிட்டு நம்மளோட உடம்புல இருந்திருக்கு. அந்த இந்த விஷயத்தை பாசிட்டிவாக இருக்குன்னு நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கனாலே நம்மளுடைய உடம்புல ரொம்ப ரொம்ப சூப்பராகவே நம்மளுடைய உடம்பும் நம்மளுடைய கருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ஃப்ரீயாக வந்து இருங்க. சரி, இப்போ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த மாதிரி தேர்ட்டி ஃபோர் டேஸில் வந்து தள்ளி போயிருக்கு, நாங்கள் எந்த விஷயங்கள் செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் முற்றிலுமாக நீங்கள் வந்து இனிப்பு வகைகளை அதிகமாக எடுத்துக்கவே கூடாது. எதுக்கு இனிப்பு வகைகளை எடுத்துக்கக்கூடாதுன்னா சில பெண்களுக்கு அவங்களுடைய உடல் வாகை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பீரியட் வந்து வந்துடும். சில ஏன்னா இனிப்பில் வந்து அவ்வளோ விஷயம் இருந்துகிட்ருக்கு. அதனால் கண்டிப்பாக இனிப்பு அதிகமாக இருக்க மாதிரி எதுவுமே நீங்கள் வந்து எடுத்துக்கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம் கொஃபின், அதாவது காஃபி குடிக்கிறதுன்ற விஷயத்த கொஞ்சம் அந்த டேஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி light bleeding ஆகிட்டுருக்குன்னா நீங்கள் அந்த டைமில் வந்து கஃபின் மட்டும் நீங்கள் வந்து காஃபியை வந்து குடிக்கவே கூடாது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் வெயிட் அதிகமாக தூக்குறது இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி உங்களுடைய பின் முதுகுக்கு, அதாவது நடுமுதுகு வந்து ரொம்ப ஹெவியாக வலிக்கிற அளவுக்கு நடுமுதுகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக வந்து வெயிட்டை தாங்குற அளவுக்கு எதுவுமே நீங்கள் வந்து ஹைட்டாக வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து தூக்காதீங்க. அந்த மாதிரி ஹெவி ஒர்க்கை வந்து செய்யவும் செய்யாதீங்க. இப்போ என்னென்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா அந்த டைமில் முற்றிலுமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரம் ஓய்வு எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் மட்டும் அந்த டைமில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிறைய பழங்களை வந்து குறிப்பிட்ட பழங்கள், அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பழங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கங்க. மாதுளம் பழம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் அத்திப்பழம்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பர்டிகுலராக அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் கருவை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் அந்த ப்ளீடு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணுறதுக்கும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலே உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு அந்த டைமில் அதிகமாக கிடச்சிதுன்னா உங்களுக்கு கரு வந்து நல்லாவே பதிஞ்சிடும். பாசிட்டிவ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னது நைன்ட்டி நைன் பர்சன்ட்னா இந்த விஷயத்தெல்லாம் சரியாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வந்து கிடைக்கும். ஸோ தேர்ட்டி ஃபோர் டேஸில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ சம்திங் எவ்வளோ டேஸ் உங்களுக்கு வந்து உங்களோட நார்மல் பீரியட் விட தள்ளி போனாலுமே இந்த விஷயங்களை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னும் இன்னும் சில பெண்களுக்கு ஒரு டவுட் வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆக இந்த டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர்ட்டி ஃபோர் டேஸ் வந்து எங்களுக்கு ஆகியிருக்கு, நாங்கள் வந்து கிட் செக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டுருக்கோம். ஆனால் கிட் செக் பண்ணால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வந்து வருது, அதாவது ஒரு லைன் தாங்க வந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து light bleeding வந்து அது ஸ்டாப் ஆகிடுச்சு, ஆனால் இன்னும் எனக்கு பீரியட் வரல, ஆனால் நான் செக் பண்ணாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன் தாங்க காட்டுது அப்படின்னு சொல்கிற பெண்களும் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுடைய சந்தேகத்துக்கு பதில் என்னென்னா, சில பெண்களுக்கு அவங்களுடைய கரு பதிஞ்ச காலம் ஓவுலேஷனுக்கு அப்புறம் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. சில பெண்களுக்கு இர்ரெகுலர் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில டியூரேஷன் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போயிருக்கும். அப்போது வந்து முப்பது முப்பத்தி நா முப்பத்தஞ்சு நாளில் தெரியக்கூடிய லைன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா சில டைம்ஸ் வந்து forty days forty five days, இன்னும் சில பெண்களுக்கு நல்லா குண்டாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கிப் ஆச்சுன்னா அவங்களுக்கு இன்னும் கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல கூட தான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் லைன் ஆனது வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபோர் டேஸில் இருந்துட்டு நீங்கள் செக் பண்ணும்போது டபுள் லைன் வரலனாலும் கூட இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அந்த மாதிரி கழித்து நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நல்லதும். அது வரைக்குமே வந்து ஹெவியான ஒர்க்குகள் மற்றும் தேவையில்லாத அவுட் சைட் ஃபுட்ஸு மற்ற மட்டும் தேவையில்லாத விஷயங்கள் அந்த மாதிரி செய்கிறது எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ காமன் ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து உங்களோட பேபியை வந்து நீங்களே காப்பாற்றுறதுக்கான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கும். அதை நல்லா மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.